வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளதால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் கோவை, நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கோவை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் குளங்கள், அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. முக்கிய அணைகளான சிறுவாணி, ஆழியார், பில்லூர், சோலையாறு ஆகிய அணைகளின் நீர்மட்டம் கடந்த சில நாட்களில் மிக வேகமாக உயர்ந்துள்ளன. முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் கடந்த ஐந்து நாட்களில் பத்து அடி உயர்ந்துள்ளது. பவானி அணை நீர்மட்டம் நூறு அடியை எட்டியதால் அணையில் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. உதகையில் பெய்து வரும் கனமழையால் கல்லடி மலைப்பாதையில் மரம் சாய்ந்து விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் பாபநாசம் அணையின் நீர்மட்டம் நூற்றி எட்டு அடியாக உயர்ந்துள்ளது. சேர்வலாறு, மணிமுத்தாறு அணையில் நீர்மட்டமும் வேகமாக உயர்ந்து வருகிறது. கனமழை நீடித்து வருவதால் மணிமுத்தாறு, திருக்குறுங்குடி நம்பி கோவில் பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் கனமழை பெய்து வருவதால் அனைத்து அருவிகளிலும் ஐந்தாவது நாளாக இன்றும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குமரியில் கடல் நீர் திடீரென உள்வாங்கியதால் சுற்றுலா படகு சேவை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் பல மாநிலங்களில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். இதனிடையே காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளதால் கடலூர் உள்ளிட்ட ஏழு துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தென்காசி, நெல்லை, குமரி, கோவை, நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.